திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணியுடனாகிய ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய ஒப்பற்ற தனிப்பெரும் கருணையினாலும் நமது மாணிக்கவாசக பெருமானுடைய குருவருளாலும் எட்டாம் திருமுறையாகிய திருவாசகத்தை பொருளோடு தொடர் சிந்தனையாக நாம் சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று 34 உயிர் உண்ணிப்பத்து சிவானந்தம் மேலிடுதல் என்ற பதிகத்தை பொருளோடு சிந்திக்க இருக்கின்றோம். உயிர் அப்படின்னா ஆன்மா, உண்ணி அப்படின்னா உண்கின்றவன், உயிர் உண்ணி அப்படின்னா உயிரின் தன்முனைப்பு ஆகிய தற்போதத்தை, அதாவது சீவபோதத்தை அவ்வுயிர் வீடு பேறு அடைகின்ற போது இறைவன் தன்னிடம் அடங்கச் செய்வது என்பதை குறிக்கும். உயிரை சிவபெருமான் உண்பது என்பது உயிரின் சீவபோதத்தை தன்னுள் அடங்கச் செய்து தன்னுடைய சிவபோதத்தை உயிரிடம் நிறைவித்து மேலிடச் செய்வதை குறிக்கும். அதாவது சீவபோதம் கெட்டு சிவபோதத்தை தருவதாக இந்த பாடல். அதனால தான் உயிர் உண்ணிப்பத்து அப்படின்னு நமக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அவ்வாறு சீவபோதம் இழந்து சிவபோதம் நிறைந்து இருக்கும் தன்மையை கூறும் 10 பாடல்கள் அடங்கியது உயிர் உண்ணிப்பத்து. சிவானந்தம் அப்படின்னா சிவம் என்னும் தனி முதற் பொருளோடு உயிர் இரண்டர கலந்து ஒன்றித்து நின்று சீவபோதம் கெட்டு சிவத்திடம் அடங்கி நிற்றல் என்பதாகும். அந்த அடங்கி இருக்கும்பொழுது உணரக்கூடிய நுகர்வு பேரின்ப நுகர்வு, பேரின்ப அனுபவமாகும். சிவம் உயிரை உண்பதால் இது சிவானந்தம் உண்டாயிற்று, சிவானந்தம் உண்டாகிறது. மேலிடுதல் என்பது மேற்குறிப்பிட்டவாறு சீவபோதம் கெட்டு சிவத்தில் வியாபியமாய் அடங்கி நிற்பதால் சிவானந்தம் உயிரில் கலந்து மேலும் மேலும் பெருகி வளர்வதாகும். இந்த அனுபவத்தையே பாடல்தோறும் பெருந்தகை அருளி செய்திருக்கின்றார். சிற்றம்பலம். பைனாப்பட அறவேலல்குள் உமை பாகமதாயன் மெய்நாள் தோறும் பிரியாவினை கேடாவிடை பாகா சென்னாவலர் பரசும் புகழ் திருப்பெருந்துறை உறைவாய் என்னால் களி தென்னாள் இருமாக்கேன் இனியானே.
செம்மையான நாவன்மை உடைய புலவர் போற்றும் புகழுடைய பெருந்துறையில் திருப்பெருந்துறையில் தங்கியுள்ள பெருமானே, பசிய நாவினை உடைய பாம்பின் படத்தினை போன்று அல்குலை உடைய உமையம்மையை ஒரு பாகமாக் கொண்டு நாள்தோறும் என் உடம்பை விட்டு நீங்காத அந்த வினையினை அறுப்பவனே, காளை ஊர்தியை உடையவனே, யான் இனிமேல் எந்நாளில் உன்னை கண்டு களித்து எந்நாளில் இருமாந்து பேரின்பம் பெற்று இருப்பேன் என்று முதல் பாடலில் பெருந்தகை விண்ணப்பமாக வைக்கின்றார். அது இரண்டாவது பாடல். நானாரடி அணைவான் ஒரு நாய்க்கு தவிசிட்டு ஓனார் உடல் புகுந்தான் உயிர் கலந்தான் உள்ளம் பிரியான் தேனார் சடை முடியான் மன்னும் திருப்பெருந்துறை உறைவான் வானோர்களும் அறியாததோர் வளம் ஈந்தனன் எனக்கே. இறைவன் தன் திருவடியை சேர்வதற்கு நான் எத்தகைமை உடையேன், யாதொரு தகுதியும் இல்லாதவனாக உள்ளேன். இவ்வாறு இருந்தும் வண்டுகள் மொய்க்கும் மலர்களை அணிந்த சடையினை உடையவனும் திருப்பெருந்துறை என்னும் திருத்தலத்தில் தங்கியிருப்பவனுமாகிய இறைவன் அடியேன் தனது திருவடியை அடைதற் பொருட்டு நாய் போன்ற எனக்கு இருக்கை அளித்து இவ்வுலகில் தசை பொதிந்த இவ்வுடம்பிலே புகுந்து உள்ளத்தினை பிரியாதவனாய் உயிரில் கலந்தான். மேலும் தேவர்களும் அறிய முடியாத ஒரு பேரின்பச் செல்வத்தை எனக்கு வழங்கி அருளினான் என்று இரண்டாவது திருப்பாடலிலே நமக்கு அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது மூன்றாவது திருப்பாடல். என்னை நான் என்பதறியேன் பகலிரவாவதுமறியேன் மனவாசகம் கடந்தான் என்னை மத்தோன் மத்தனாக்கி சினமாள் விடை உடையான் மன்னும் திருப்பெருந்துறை உறையும் பணவன் என்னை செய்த படிரறியேன் பரஞ்சுடரே. மனத்திற்கும் சொல்லிற்கும் அப்பாற்பட்டு விளங்குபவனும் சினத்தினை உடைய காளை ஊர்தியை உடையவனும் நிலைபெற்ற திருப்பெருந்துறை என்னும் திருத்தலத்தில் வீற்றிருப்பவனாகிய வேதியனும் மேலான ஒளிப்பிழம்பு போல்வானும் ஆகிய இறைவன் என்னை களிப்பு மிகுந்த பித்தனாக்கி எனக்கு செய்த சூழ்ச்சியை அறியேன். நான் யார் என்பதும் அறியேன். பகல் இரவு கழிந்து செல்வதையும் உணர்ந்திலேன். பேரின்பம் ஒன்றிலே திளைத்து கலந்திருப்பேன் என்று மூன்றாவது திருப்பாடலிலே அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது நான்காவது திருப்பாடல்.
வினைக்கேடரும் உளரோ பிறர் சொல்லீர் வியனுலகில் எனைத்தான் புகுந்தாண்டான் எனதென்பின் புரை உருக்கி பிணைத்தான் புகுந்தெல்லே பெருந்துறையில் உறை பெம்மான் மனத்தான் கண்ணின் அகத்தான் மறுமாற்றத்திடையானே. திருப்பெருந்துறை என்ற திருத்தலத்தில் எப்பொழுதும் மன்னியிருந்து வீற்றிருக்கக்கூடிய பெருமான் தானே வழுதில் புகுந்து என்னை ஆட்கொண்டான். மேலும் அப்பெருமான் என்னுடைய எலும்புகளாவது உள் துளைகளையெல்லாம் முருகச் செய்து அவற்றின் ஊடாக பின்பக்கமும் சென்று நிற்கின்றான். அவன் என் உள்ளத்தினுள் உள்ளான், கண்ணினுள் இருக்கின்றான் மற்றும் என் வாக்கினுள்ளும் உள்ளான். பரந்த உலகத்தில் இவனைப்போல் வினைகளை அழிப்பவர் பிறர் யார் இருக்கின்றார் என்று நான்காவது பாடலிலே அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது ஐந்தாவது திருப்பாடல். பற்றாங்கவை அற்றீர் பற்றும் பற்றாங்கது பற்றி நற்றாம் கதி அடைவோம் எனின் கெடுவீரொடிவம்மின் தெற்றார் சடை முடியான் மன்னும் திருப்பெருந்துறை இறை சீர் கற்றாங்கவன் கழல் பேணினரோடும் கூடுமின் கலந்தே. இந்நில உலகில் கெட்டொழியும் இயல்புடையோரே, உலகில் உள்ள பொருட்களின் மீது கொண்ட பற்றுக்களாகியவற்றை நீக்கி இறைவனை பற்றுகின்ற ஆதரவாகிய அதனை பிடித்து நல்லதாகிய நெறியை அடைவோம் என்று நீங்கள் எண்ணினால் ஓடி வாருங்கள். தேன் துளிர்க்கும் மலர்மாலை சூடிய சடையினை உடையவனும் திருப்பெருந்துறையில் வீற்றிருப்பவனுமாகிய பெருமானது புகழினை கற்றுக்கொண்டு பின் நீவிர் கற்றவாறே அப்பெருமான் திருவடியை தழுவின அடியாரோடும் சேர்ந்து அவன் திருவடியை கலந்து அடைவீராக என்று ஐந்தாவது திருப்பாடலில் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது ஆறாவது திருப்பாடல். கடலின் திரை அதுபோல் வரு கலக்கம் மலமறுத்தென் உடலும் எனதுயிரும் புகுந்தொழியா வண்ணம் நிறைந்தான் சுடரும் சுடர் மதி சூடிய திருப்பெருந்துறை உறையும் படரும் சடை மகுட தெங்கள் பரம்தான் செய்த படிரே. கதிர்களையுடைய பிறைச்சந்திரனை அணிந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருந்த விரிந்த சடையினை மகுடமாக கொண்டுள்ள எங்கள் மேலோனாகிய சிவபெருமான் செய்த சூழ்ச்சி யாதெனில், கடலில் அலைகள் போல் ஓயாது வருகின்ற கலக்கத்தை செய்யும் பாசங்களை ஆணவம் கன்மம் மாயை என்ற இந்த கட்டுகள் இதுதான் பாசங்கள்.
தொலைத்து என் உடம்பிலும் உயிரிலும் புகுந்து ஒரு இடமும் எஞ்சி நில்லாதவாறு நிறைந்து விளங்குகின்றான் என்று ஆறாவது திருப்பாடலில் அருளி செய்கின்றார் பெருந்தகை. ஏழாவது திருப்பாடல். வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் வேண்டேன் பிறப்பிறப்பு சிவம் வேண்டாதமை நாளும் தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மண்ணும் திருப்பெருந்துறை இறைதாள் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகல் ஒட்டேனே. புகழையும் பொருளையும் மண்ணுலக வாழ்க்கையையும் விண்ணுலக வாழ்க்கையையும் பிறந்து இறந்து உழல்வதையும் விருப்பம் கொள்ள மாட்டேன். தூய மங்கள பொருளான முழுமுதற் கடவுளாம் சிவத்தை விரும்பாதவரை நான் ஒரு நாளும் விரும்ப மாட்டேன், தொடமாட்டேன். நிலைபெற்ற திருப்பெருந்துறை இறைவனது திருவடிகளை போய் சேர்ந்தேன். அத்திருவடிகளையே அணிந்து கொண்டேன். இனிமேல் அதனை விட்டு புறத்தே நான் போக மாட்டேன். இனிமேல் அவை என்னை விட்டு நீங்குவதற்கும் இசைய மாட்டேன் என்று பெருமானுடைய திருவடி ஒன்றே நமக்கு என்று ஏழாவது திருப்பாடலில் பெருந்தகை அருளி செய்திருக்கின்றார். அது எட்டாவது பாடல். கோர்த்தேன் எனக்கென்கோ குறை கடல்வாயமுதென்கோ ஆற்றேன் எங்கள் அரணே அருமருந்தே எனதமுதே சேற்றார் வயல் புடை சூழ்தரு திருப்பெருந்துறை உறையும் நீற்றார் தரு திருமேனின் மலனே உனையானே. எங்கள் சிவபெருமானே, அரிய மருந்தாக விளங்குபவனே, எனக்கு மன்னனே, சேர் நிறைந்த வயல்கள் பக்கங்களில் சூழப்பெற்ற திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற வெந்நீரு திருவெண்ணீரு பொழிகின்ற திருமேனியுடைய குற்றமற்றவனே, உன்னை அடியேன் எனக்கு கிடைத்த கொம்புத்தேன் என்பேனோ, ஒலிக்கின்ற பாற்கடலில் தோன்றிய அமுதம் என்பேனோ, நீ தந்த இன்பம் இத்தகையது என்று சொல்ல இயலாதவன் ஆயினேன் என்று பெருமான் கொடுத்த அந்த இன்பத்தை எப்படி சொல்வது என்று இந்த எட்டாவது பாடலிலே அருளி செய்கின்றார் பெருந்தகை. ஒன்பதாவது பாடல். எச்சம் அறிவேன் நான் எனக்கிருக்கின்றதை அறியேன் அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனதமுதே செச்சை மலர்புரை மேனியன் திருப்பெருந்துறை உறைவான் நிச்சம் என் நெஞ்சில் மன்னியானாகி நின்றானே.
எங்கள் சிவபெருமானே, அரிய மருந்தாக விளங்குபவனே, சாவா மருந்தாகிய அமுதமாய் எனக்கு விளங்குபவனே, வெற்றி மலர் போன்ற சிவந்த திருமேனி உடையவனாகிய பெருமானே, திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் அப்பெருமான் நாள்தோறும் என் நெஞ்சத்தில் இரண்டர கலந்து அத்துவீதமாய் யானேயாகி நின்றவனே, நான் இன்னும் பெற வேண்டிய எஞ்சியுள்ளன யாவை என்று அறிய மாட்டேன். எனக்குள்ள குறைபாட்டையும் அறிய மாட்டேன். இது என்ன வியப்பாக உள்ளது என்று 9வது பாடலில் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இப்பொழுது 10வது பாடலாக, இறுதி பாடலாக, வான் பாவிய உலகத்தவர் தவமே செய்ய அவமே ஊன் பாவிய உடலை சுமந்தடவி மரமானேன் தேன் பாய் மலர் கொன்றை மன்னும் திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவிய நானால் உன்னை நல்காயனலாமே. நான் பாவிய நானால் உன்னை நல்காயனலாமே. நான் பாவியனானால் உன்னை நல்காயனலாமே. திருச்சிற்றம்பலம். தேன் பொருந்திய மலர்கள் நிறைந்த கொன்றை மரம் நிறைந்துள்ள திருப்பெருந்துறையில் வீற்றிருந்து அருளக்கூடியவனே, வான் பரவிய உலகத்தவராகிய தேவர்கள் தவம் செய்து கொண்டிருக்க நானோ வீணாக தசை பொருந்திய இவ்வுடலை சுமந்து காட்டில் உள்ள மரம் போல ஆகிவிட்டேன். நான் உன் பேரருள் பெற தகுதியில்லாத தீவினையேன். ஆயின் அருள் கொடுப்பாயாக என உன்னை வேண்டுதல் தகுமோ தகாதோ என்று அறியேன் என்று இறுதிப் பாடலாக பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் வைக்கின்றார் பெருந்தகை. தொடர்ந்து நாம் 35 அச்சப்பத்து நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்கள் நம்மளது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.